எல்லோருக்கும் வணக்கம். திருமாலும் திருவோண விரதமும். திருவோண நட்சத்திரத்தில் மேற்கொள்ளும் விரதமே திருவோண விரதம். இது மகாவிஷ்ணுவிற்கு உகந்த நாள், அவருடைய நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரத்தில் ஏகாதசி போல விரதம் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவர்கள் ஒரு வேளையாவது உப்பு போடாமல் சாப்பிடலாம். அப்படி நாம் விரதம் மேற்கொண்டு வந்தால் நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். திருவோண விரதத்தை மேற்கொள்பவர்கள் முதல் நாள் இரவே உணவு உண்ணக்கூடாது. திருவோண விரத தினத்தில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றலாம். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே அருந்தலாம். பெருமாள் பாடல்களை பாராயணம் செய்யலாம். ஸ்லோகங்களையும் பாராயணம் செய்யலாம். மதிய உணவில் உப்பு சேர்க்காமல் சாப்பிட வேண்டும். மாலையில் சந்திரனை தரிசிக்கலாம். இப்படி செய்தால் சந்திரனின் முழு அருள் கிடைப்பதோடு சந்திரதோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகும். நல்ல இனிமையான வாழ்க்கை அமையும். பிறகு விரதத்தை முடித்துக்கொண்டு சுண்டலை பிரசாதமாக பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாம். இந்த திருவோண விரதம் இருந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். நம்முடைய வாழ்வில் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வீட்டில் தர்தரம் விலகும். ஐஸ்வர்யம் பெருகும். மனக்குறைகள் நீங்கும். பெண்கள் திருமாலை தரிசித்து வேண்டி வந்தால் அவர்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். திருமணம் தாமதமாகி கொண்டிருக்கும் பெண்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருவோண விரதம் இருக்கும் பக்தர்கள் மகாவிஷ்ணுவை வணங்கி அவரின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே வந்தால் நமக்கு நிச்சயம் நன்மைகள் நடக்கும். விஷ்ணு புராணத்தையும் பாராயணம் செய்யலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். வீட்டில் நெய் விளக்கேற்றி வழிபடலாம். சகல தோஷங்களும் விலகும். சந்தோஷம் நிறைந்திருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சந்திர திசை நடப்பவர்கள், பெருமாளை குலதெய்வமாக கொண்டாடுபவர்கள், சுக்கிர யோகம் தடைப்பட்டிருப்பவர்கள் பெருமாளை தரிசித்து துளசி மாலை சாற்றி பிரார்த்தனை செய்யலாம். கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். கஷ்டங்களும் நஷ்டங்களும் காணாமல் போய்விடும். சந்திர தோஷம் இருந்தால் விலகும். சந்தோஷமான வாழ்வு அமையும். பனிரெண்டு திருவோண நாட்களில் விரதம் இருந்தால் வாழ்வில் செழிப்பின் உச்சத்திற்கே போய்விடலாம். இது பலரும் அனுபவபூர்வமான கண்ட உண்மை. திருப்பங்களை தரும் திருவோண நட்சத்திர விரதம் இருந்து பெருமாளை வேண்டி வணங்கினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.